உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாரதா என்ன பண்ணுறாங்க, தடபுடலாக போயிட்டு கறி அது இதுன்னு வாங்கிட்டு வந்து சமைக்கிறாங்க. காவேரி விஜய் அவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்காங்களா. பிள்ளையும் வச்சுக்கிறாங்க, பார்த்து பார்த்து ரசிக்கிறாங்க. கங்காவுக்கு சொல்லுவோமாடி, உனக்கு நினைவு வந்துருச்சுன்னு. அம்மா வேணாம்மா விட்டுருமா அப்படிங்கிறாங்க. ஏண்டி? ஆமத்த இவ என்னன்னே தெரில, சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்கிறாத்த அப்படிங்கிறாங்க. ஏ சொல்லுவோமுடி. அம்மா வேணாம் ப்ளீஸ், சொன்னா கேளு. என்னமோ நீ சொன்னா சரிதான் விடு, நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. சாரதா சமைக்கிறதுக்குள்ளே இங்கே ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாகிறாங்க. யாருக்குமே சொல்லக்கூடாது அப்படின்னு ஏண்டி சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. பரவாயில்ல விடுங்க, யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்றாங்க. அடுத்து சமையலாம் எடுத்தாந்து வச்சு ஊட்டாத குறையா ஊட்டி விட்றாங்க. அப்படி ஒரு சந்தோஷம். அடுத்து காவேரி பார்க்குறாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம் அடுத்து அப்படிங்கிறாங்க. இரு, நான் தான் வீட்டில் கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டு வந்திருக்கேன்ல, அந்த திட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறாரு விஜய். என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி நீ செய்ய, பேசாமல் இரு. சரி நான் கிளம்பவா அப்படிங்கிறாங்க. கிளம்புறீங்களா அப்படின்னு காவேரி ஒரு ஏக்கத்தோடு எந்திரிக்கிறாங்க. ஏண்டா நான் கிளம்பித்தானே ஆகணும். இல்லை அது வந்து நீங்கள் என்னை விட்டு போகணுமா, எனக்கு என்னால் இருக்க முடியலையே அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா அவர் போகணுமா? ஏம்மா அவர் போகணும்? ஏய் என்னடி போய்த்தானே ஆகணும். இல்லைம்மா அவரை விட்டுட்டு என்னால் இப்போ இருக்க முடியுமான்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆகுறாங்க காவேரி. அதை பார்த்துட்டு ஏன்டா என்னாச்சு, நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்ககிட்ட தான் இருப்பேன், எங்கே போக போகிறேன்? உன்னை கண்டிப்பாக நான் இங்கே கூட்டி போவேன், ஆனால் அவங்க முகத்திரை நான் கிழிச்சு எடுக்கணும். எப்படி என்னட்ட ஏமாத்திருக்காங்க, நான் நாடகம் ஒன்று ஆடிட்டு தாம்மா வந்திருக்கேன், நீ கவலைப்படாத, உன்னை ராணி மாதிரி அந்த வீட்டுக்கு கூட்டி போவேன், நீ பயப்படாமல் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பணுமே அப்படிங்கிறாங்க. இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க போகிறாங்க. சாரதா கிச்சனுக்குள்ளே போயிட்டு பாப்பாவுக்கு பால் எடுத்துகிட்டு வேகமாக கொடுக்குறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஏங்க இங்கே என்ன ஃபோன் வச்சுருந்தேன் காணோம், எடுத்தீங்களா அப்படின்னு கேட்க, அங்கேதாம்மா இருக்கும், அந்த பாரு அந்த தலானிக்கு அடியில் பார்த்துட்டேன் காணோம் அப்படிங்கல. எங்கே வச்ச அப்படின்னு சொல்லிட்டு எங்கடா அங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளார வராரு. படக்குன்னு கதவை சாத்திட்டு இழுத்து அணைச்சி கட்டி பிடிச்சிடுறாங்க. ஏன் என்ன நீங்கள் போய்தான் ஆகணுமா, என்னடா பண்ணுறது, சரி விடு நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி கொண்டே உட்கார வச்சுறாரு கட்டில். அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே தான் மொபைல் இருக்குது. ஏய் என்ன மொபைல் இங்கே தான் இருக்குது, என்ன கூப்பிட்டா அப்படிங்கல. நான் கூப்பிட்டது ஏன்னு தெரியலையாக்கும் அப்படின்னு சொல்ல, ஏன்னு தெரியாமல் போகுமா என்ன என் செல்லா குட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி அணைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்களா. காவேரி பார்க்குது, ஐயோ அம்மா அப்படின்னு சொல்ல, அச்சோ அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிங்க. கூப்பிட்டு விட்டு உள்ளார சிக்னல் கொடுத்துட்டு அம்மா உம்ல அதெல்லாம் அத்தை இங்கிட்டு வரமாட்டாங்க. எப்படி அதை எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க? இப்போ உங்கள் அம்மா வீட்டில் இருக்க மாட்டாங்க, வெளியில் போயிருப்பாங்க தெரியுமா? அப்படியா, நிஜமாவா? ஆமாம், நீ வேணா கதவை திறந்து போய் பாரேன் அப்படின்னு சொல்ல, நிஜமாவா? ஆமாடி அப்படின்னு சொல்லிட்டு சரி விடு நானே போய் பார்க்குறேன். ஆ வேணாம் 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 நானே போய் பார்க்குறேன் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. காணோம், எங்கள் அம்மாவை காணோம், பாப்பாவையும் காணோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கூடை எடுத்துகிட்டு வெளியில் போயிட்டுருக்காங்க. கதவை திறந்து பார்க்குறாங்க. அட ஆமாங்க அம்மா போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் சொன்னேன்ல அத்தை சூப்பர் காவேரி, ரொம்ப கிரேட்டுன்னு சொல்லலாம். எப்படிலாம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் என் வீட்டில் எப்படி இப்படிலாம் மனசாட்சி இல்லாமல் நடக்கிறான்னு தான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அத்தையும் வெளியில் போயிட்டாங்க, பாப்பாவும் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டு அவ்வளோ அழகாக கட்டிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது காவேரி, எனக்காக நீ எப்படி ஒரு இதாக இருக்கிற, என்னை கண்டோன்னு உனக்கு சுயநினைவு வந்துருச்சு பார்த்தியா, அதுதான் உண்மையான காதல்னு சொல்கிறது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்கிட்டு மறுபடியும் ஒன்ஸ் மோர் ஹாப்பி ஆகுறாங்க. அடுத்து அப்படியே சந்தோஷம் மிகுதியில் காவேரி என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதிரியாக கண்ணு கலங்குறாங்க. ஏன் கண்ணு கலங்குற, ஏம்மா? ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அம்மா வந்துடுவாங்க. சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு குளிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகுறாரு. டாட்டா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவேன், அங்கே போயிட்டு நான் 2 நாள் நமக்கு 2 பேருக்கு கல்யாணம் ஓகே அப்படின்ட்டு போகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லல. ஆமாம் அதுதான் இந்த மாமாவோட பிளானிங் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அப்படி அப்படி தலை மறையுதுங்க. மறைஞ்ச கையோட அப்படியே ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. அப்படியே பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆகுறாங்க. ஏன் மாமா மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. எதிர்த்தாப்புல சாரதா வராங்க, குழந்தைய வாங்கிட்டு கிளம்புறாரு. பார்த்துக்கோங்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க மாப்பிள்ள அப்படின்ட்டு போனோன்னா சாரதா வந்துடுறாங்க. காவேரி எப்படியோ அழுகுறாங்க. என்னடி ஏண்டி அழுகுற அப்படின்னு சாரதா ஒரு மாதிரி ஆகுது. ஏன் தம்பி ஏதாவது சொன்னுச்சா? சே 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 தம்பி அப்படிலாம் சொன்னுச்சான்னு நான் கேட்க கூட கூடாதுடி, ஏன்னா அப்படிலாம் கேட்டால் என் நாக்கு அழுகிரும், அவர் நல்ல மனுஷன், ஏன்மா அழுகுற, அவர் பிரிஞ்சு போகிறத நினச்சா அழுகுறியா? அப்படிலாம் இல்லைம்மா, எனக்குள்ள ஒரு சோகமா, நான் அதை எப்படிம்மா சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற சொல்லுடி, அம்மாட்ட சொல்லக்கூடாதுன்னு இருக்கா, உனக்கா நான் உயிரே கொடுப்பேன்டி, உன் புருஷன் எப்படியோ அதே மாதிரி தாண்டி உனக்கு, பெத்த தாய் தானே, என்கிட்ட சொல்லுடா, உனக்கு என்னம்மா குறை, மனசில் இருக்க கவலையை சொல்லுமா அப்படின்னு சொல்ல, உன் புருஷன் தான் உன்னை தேடி வந்துட்டாரு, உனக்கும் சுயநினைவு வந்துருச்சு, நீ உன் புருஷன் பொண்டாட்டியோட உன் பிள்ளையோட நீ இன்னும் 2 நாள் அங்கே போக போகிற, ராணி மாதிரி வாழ வைக்க போறாருடி, இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், அப்புறம் ஏன்டா அழுகுற, அம்மா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு கட்டிக்கிட்டு அழுகுறாங்க. ஏன்டா ஏன் ஏன் அழுகுற? நான் ஒரு ரொம்ப பெரிய பொய் சொல்லிட்டேம்மா, தப்பு பண்ணிட்டேம்மா. என்னடி தப்பு பண்ண, என்ன தப்பு பண்ண, என்ன தப்பு பண்ண சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருவியா? நான் என்னடி மன்னிக்க போறேன், நீங்கள் தாண்டி என் உலகமே, நான் எப்படி நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன், சொல்லு என்ன சொல்லு சொல்லு அப்படிங்கல. என்னை மன்னிச்சிருமா. ஐயோ மன்னிக்கிறது இருக்கட்டும், என்ன பண்ண, எனக்கு வயிற்றுல புளிய கரைக்குது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பார்த்துட்டு, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தானே விஜய், அவர் தானே என் புருஷன். என்னடி ஃபோட்டோவில் இருக்கவர் தானே விஜய்ங்கிற என் புருஷங்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே, நீ அவர் புருஷன்னு சொன்ன ஞாபகம் வந்துருச்சுன்னு சொன்ன, 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களடி, இப்போ நான் போகிறப்ப வேற ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன், இப்போவுமே நீங்கள் என்ன சந்தோஷமாக இருந்திருப்பீங்க போல இருக்கு, அப்புறம் என்னடி? இல்லைம்மா என்னை மன்னிச்சிருமா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆனதெல்லாம் நினைவே இல்லைம்மா, எனக்கு குழந்தை பிறந்தது எதுவுமே ஞாபகத்துக்கு வரலம்மா. காவேரி என்னடி இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுற? ஆமாம்மா நீ அப்போ சொன்னதெல்லாம் எனக்கு பாவமாக இருந்துச்சுமா, விஜய் என் மேலே எவ்வளோ உயிராக இருக்காரு, அப்போ உண்மையிலே அவர் தான் என் புருஷனாக இருக்கணும், போயிட்டு போகுது, புதுசாக இப்போ பார்த்ததா நினச்சிக்குருவோம், அவரை நான் கல்யாணம் பண்ணதான் நினச்சிக்கோன்னு சொல்லிட்டு அவர் வாங்கி வச்சிருந்தார்ல டாலரு, அதை என் கழுத்தில் போட சொல்லி நான் அந்த நிமிஷத்துலேருந்து அவரை என் புருஷனாக நினச்சிட்டு தாம்மா அவருக்கே என்னை நான் கொடுத்தேன். ஆனால் ஆனால் அப்படிங்கல, ஏண்டி ஏன் எதுக்கா இவ்வளோ பெரிய பொய் சொல்கிற? எனக்கு வரலேன்னு சொன்னாலும் அவர் ஏற்றுக்க தானே போகிறாரு. ஏற்றுக்கத்தாம்மா போனார். ஆனால் அவர் மனசில் ரொம்ப கஷ்டப்பட்டாருமா, பாவமா, என்னை புரிஞ்சு அவர் இந்த உலகத்தை விட்டே போயிருப்பார் போல இருக்கு. அவர் பேசுனதுல எனக்கு தெரியுது. ஆனால் என்னை தொட கூட மாட்டேன்ட்டாரு தெரியுமா? என்னடி சொல்கிற? ஆமாம்மா, அவர் உன் பொண்டாட்டி, உன் புருஷன் தானே, அவரோட பொண்டாட்டி தானடி நீ, ஏன் மாட்டேன்ட்டாரு? அதுதாம்மா அந்த மனுஷன் எப்பேற்பட்ட நல்லவர் தெரியுமா? என்னை தொட வந்துட்டு, இல்லை நீ உன் சுய நினைவு இல்லாமல் நான் தொடுறது அது தப்பு காவேரி, நீ எப்போ என்னை புருஷன் நினச்சிக்கிட்டு என்கிட்ட வர்றியோ அப்போ நம்ம பார்த்துக்குவோம், எனக்கு இந்த சந்தோஷம் பெருசு இல்லை, உன்னை பக்கத்தில் வச்சு நான் பார்த்துக்கிறேன் அது போதும் அப்படின்னு அந்த மனுஷன் சொன்னாம்மா. கிடைக்கிற கேப்பில் யாரெல்லாம் என்னென்னமோ பண்ணுவாங்க. அவரை நினச்சித்தாம்மா என் மனசே சரியில்லைம்மா, அதனால தான் நான் பார்த்தேன் அந்த உன்னதமான மனுஷன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சொல்கிற பொய் அவர் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைம்மா, அதனால தான் நான் வந்து பொய் சொல்லிட்டேம்மா, எனக்கு நினைவு வந்துருச்சுன்னு. நினைவு வந்துருச்சுன்னு தெரிஞ்சோடனே அவர் என்னை கட்டி பிடிச்சாரு தெரியுமா, என்னை எல்லாமே சந்தோஷப்படுத்தினார் தெரியுமா, அவரும் நல்லா இருந்தார், எனக்கு அதுதாம்மா நான் அவருக்காக கொடுக்குற ஒரு பரிசுன்னு நான் நினச்சேம்மா அப்படின்னு சொல்ல, என் மகளே என்னடி சொல்கிற அப்படின்னு கையை பிடிச்சிக்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆறாங்க. அப்போ நீ விழுந்தது அதெல்லாம் அவருக்காக நானாக விழுந்துக்கிட்டதுமா, தலை கூட வலி வந்துருச்சுமா, அடி என் தங்கமே அப்படின்னு தலையை பார்க்குறாங்க. உன் புருஷன் தான் உனக்காக ஒரு பெரிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, ரொம்ப உயிராக நினைக்கிறான்னு பார்த்தா அவரை விட ஒரு படி மேலே போயிட்டு இவ்வளோ தியாகம் பண்ணிக்கியடி அப்படிங்கிறாங்க. என்னம்மா தியாகம் பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணல. ஏய் சுயநினைவு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவருக்காக தியாகம் பண்ணாமல் வேற என்ன அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சிக்கிறாங்க கையை பிடிச்சிக்கிட்டு, நான் பெத்த மகளே அப்படின்ட்டு. அதனால தான் நான் யார்ட்டையும் சொல்ல வேணான்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, கண்டிப்பாக நீ அங்கே போனீன்னா அவரோட அன்பில் உனக்கு சுயநினைவு வந்துருண்டி அப்படிங்கிறாங்க. அம்மா எனக்கு வந்தாலும் பரவாயில்ல வராட்டியும் பரவாயில்லம்மா, இப்போ அவரோட மனசு முழுக்க நான் இருக்கேன், என் மனசு முழுக்க அவர் முகந்தாம்மா இருக்குது, பரவாயில்லம்மா அப்படிங்கிறாங்க. வர அன்னைக்கு வந்துட்டு போகுது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணட்டும் அப்படிங்கிறாங்க. அங்கே விஜய் போயிட்டு எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்றாங்களா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பஞ்சாபி பொண்ணு அப்படி இப்படின்னு விவரத்தை சொல்கிறாங்க. கல்யாண நாளுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. பொண்ணெல்லாம் போய் பார்க்க வேணாமா அப்படின்னு பாட்டியும் தாத்தாவும் சொல்ல, அதெல்லாம் பார்க்க வேணாம் இருங்க, அதெல்லாம் என்ன நீ மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்ட்டு போய் பொண்ணு வீடு பார்க்குறாங்க. பொண்ணையும் பார்த்து முடிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தலையில் போட்டு துணியை போட்டுக்கிட்டு பூவோட தான் வந்து உட்காருது. ஏம்மா பூவோட தான் எப்பவும் இருப்பியா? இல்லை அடுத்த ஆளுங்க பார்த்தா இப்படி தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, மணமேடையிலே நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ புரியுதா ஃப்ரெண்ட்ஸ் நான் என்ன சொல்ல வரேன்னு? அடுத்து கல்யாண நாள் வந்துடுதுங்க. பொண்ணு அழைச்சிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க இன்னும் வரலையே, எல்லாம் ஒரு கொஞ்சம் கிராண்டாக பெரிய அளவுக்கு இல்லைனாலும் ஒரு நார்மலாக பண்ணுறாங்க. எல்லாம் அப்படியே வர்றவங்க போகிறவங்க எல்லாம் சூப்பராக நடந்துட்டு இருக்குன்னு வைங்களேன். பார்த்தா இங்கே சாரதா என்ன பண்ணுறாங்க, கங்கா நிவின் யமுனா எல்லாரையும் வர வச்சிடுறாங்க. வீட்டில் வச்சு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஓ இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது காவேரி விஜய் சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு நிவின் கேட்க, ஆமாம் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நினைவெல்லாம் வந்துருச்சா அப்படின்னு சொல்ல பார்க்குறாங்க சாரதா காவேரியை. சொல்லுமா போயிட்டு போதுமா நம்ம ஆளுங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நினைவெல்லாம் வந்துருச்சு.
ஆனாலும் அவளுக்கு வல்லடி அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு கங்கா யமுனா சொல்றாங்க. ஆமாடி, அந்த விஜய் மேல உள்ள பாசத்தையும் அவர் நடந்துக்கிட்டதையும் பார்த்து நான் அவருக்காக நான் நினைவு வந்ததா சொல்லிக்கிறேன்னு சொல்லி நடிக்க ஆரம்பிச்சிட்டா. அதை நம்பி அவரும் நம்ம பிள்ளைய ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்றாருடி அப்படின்னோன்னு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அப்போ யமுனா பாக்குது, சுய நினைவையே இழந்தாலும் கூட மாமா தான் வேணும்னு இருக்காளே, ச்சே நம்ம அக்காவை ரொம்ப தப்பா நினைச்சிட்டோமே, அக்கா என்னை மன்னிச்சுக்கக்கா அப்படின்னு கட்டி பிடிக்குது. ஏன்டி நான் எதுக்கு ஒன்றை மன்னிக்கணும்? இல்லக்கா, உன் மனசுல நீ நினைவே இல்லைனாலும் அவர் உன் மனசு முழுக்க மாமா இருக்காருக்கா, எனக்கு தெரியுதுக்கா. அப்படி இருக்கிறதுனால தான் உன்னால இப்படி பொய்யா சொல்ல முடியுது. விடுமா, எனக்கு அவர் பாவமா இருக்கு, அவருக்கு நான், எனக்கு அவர், இந்த ஜென்மத்துல அவர் தான் எனக்கு, ஏன்னா அவர் அவ்வளோ என் மேல உயிரா இருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கால் பண்றாங்க, எல்லாம் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் ஆ ரெடி கரெக்டா இருக்கு ப்ரோ அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வாங்க அப்படிங்கிறாங்களா. பொண்ணு வீட்டுக்காரங்க மாதிரி வராங்க. அதுல ஒரு எக்ஸ்ட்ரா 4-5 பேரை ஆடு சேர்த்துக்கிறாங்க. இவங்களாம் எங்க கூட வேலை பார்க்குறவங்க, எங்க கம்பெனியில, அதாவது பணக்காரவங்களா பொண்ணு எடுக்கிறாங்களாம். இவங்களும் 100 ரூபாயும் போடுறான் அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனா கிழவிக்கு நகை பணம் பெருசு இல்லை, நம்ம விஜய் யாரோட எதிர்ப்பு இல்லாம வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சுயநலங்க சுயநலம். அப்படி பார்த்தா நம்ம கூட நினைக்கலாம், பேரை நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க, இதுல என்ன தப்பு அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு மூலையில ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் நீங்க நினைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எனக்கு அதை ஏத்துக்க முடியல. அப்படி இருந்தீங்கன்னா தாத்தா பாட்டி நினைக்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு போடுங்க, பார்க்கலாம் எத்தனை பேர் போடுறீங்கன்னு. இல்லையா தாத்தா பாட்டியில் என்ன சட்டிலாம் போட்டு வறுக்கணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தாத்தா பாட்டி சரியான நம்பிக்கை துறைன்னு தான் சொல்லுவேன். இப்போ என்னன்னா எல்லாரும் வராங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாருமே பஞ்சாப் இதில் முக்காடை போட்டு வராங்க. இவங்க பார்த்தா சிங்கு மாதிரி நிவின் இருக்காரு. எல்லாரையும் பார்க்குறாங்க. நகை நட்டா அள்ளி போட்டுட்டு வருதுங்க. பார்த்தா பெரிய பணக்காரங்களா இருக்க மாதிரி இருக்கே, நமக்கு பணம் தேவையில்லை, இங்கே அன்பு இருந்துட்டு வரட்டும் வரட்டும், நாளைக்கு ஐஸ் வச்சு இதுங்கிட்ட பணத்தை ஆட்டையை போட வேண்டியதுதான் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் எல்லாருமா முக்காடை போட்டுக்குவீங்க? ஆமாம், நாங்கள் யாரும் முகத்தை காமிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி நின்றுக்கிறாங்க. ஒரு 10 பேர் மட்டும் வேற ஆளாக கொஞ்சம் முகம் தெரிய முன்னாடி நிப்பாட்டிக்கிறாங்க. சாரதா கங்கா எல்லாரும் பின்னாடி நிற்கிறாங்க. அடுத்து பொண்ணு எங்கப்பா பொண்ணு அப்படிங்கிற, இருந்தா பொண்ணு வந்துருச்சு, எல்லாம் அலங்காரம்லாம் முடிஞ்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு ரூம்ல வந்து உட்கார வைக்கிறாங்க. அடுத்து மணமேடைக்கு கூட்டு வாங்கங்கிறாங்க. மணமேடைக்கு மெல்ல கூட்டு வராங்க. பூ தலை நிறைய அப்படி முன்னாடி போட்டு விட்டுருக்காங்க. பாக்குறாங்க, என்னது பொண்ணு பாக்கலான்னு பார்த்தா பூவை போட்டிருக்கே அப்படிங்கிறாங்க. கல்யாணம் என்ன பண்ணுது, விடுங்க எப்படியோ நம்ம பேரன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சால அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. மாட்டினீங்கடி மாட்டினீங்க அப்படின்னு விஜய் செம்ம காண்டில் இருக்காரு. ஆனாலும் <laughs> தாத்தா பாட்டி எனக்கு எவ்வளோ நல்லது பண்றீங்க, நான் என்னப்பா நல்லது பண்ணேன் அப்படின்னு தாத்தா அப்படி திரும்பிக்கிறாரு. பாவி துரோகி தாத்தா, உன்னை நம்பித்தானடா வந்தா என் பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு, என் தாத்தா பாவம் உன்னை கூட்டியார சொன்னாரு, நான் வாக்கு கொடுத்துட்டேன், ப்ராமிஸ் பண்ணிட்டேன்னு, நான் வேணா வேணான்னு அந்த சிரிக்கி மகிட்ட சொன்னேன், கேட்டாளா? அவ நம்பி வந்ததுக்கு அவளை உயிரோட அனுப்பிச்சிட்டீங்களே, இருங்கடா உங்களுக்கு வைக்கிறேன் அப்படின்னு தாத்தாவை தாங்க முறைக்கிறாரு. என்னப்பா விஜய் ஏன் என்ன முறைக்கிற அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா, உங்கள் மனசாட்சி ஏதாவது கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லிக்கங்க அப்படின்னு போய் மணமேடையில் உட்கார்றாரு. என்ன இவன் என்ன சொல்லிட்டு போறேன் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பத பதப்பா நிற்கிறாரு. அடுத்து பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. பொண்ணு வருதுங்க. பொண்ணு வரையில கொஞ்சம் ஒதுங்குது அந்த அந்த மல்லிகைப்பூவு. கங்கா வந்துட்டு ஒதுங்குதுடி மூடிக்கோ அப்படிங்கிறாங்க. அக்கா நீ மூடிக்கக்கா அப்படின்னு சொல்லுது. சரின்னு சொல்லி முடிக்கிறாங்க. எல்லாரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரி என்ன பண்ணுது, கிராதிகளா கிராதிகளா கிராதகிகளா, என்னையும் என் புருஷனையுமா பிரிச்சிங்க? ஏன்னா காவேரிக்கு நினைப்பு இல்லைல்ல, அப்படியே எல்லாரையும் பார்க்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், என் புருஷன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. வாமா உட்காருமா, எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணு அப்படிங்கிறாங்க. அப்படியே வணக்கம் அப்படிங்குது. அப்பா சீக்கிரம் தாலி கட்டுறா விஜய், உனக்கு இனிமேல் வாழ்க்கையில் பிடிச்சது எல்லாம் நல்லதாக தான் நடக்கும், உன்னை பிடிச்ச பீடையெல்லாம் போயிடுச்சுன்னு நினச்சிக்கோ, உட்காரு உட்காரு அப்படிங்கிறாங்க. பாவி பாவி சாரதா அப்படி கங்கா யமுனா எல்லாருமே வெறி கொண்டு இருக்காங்க. நிவினுமே ஒரு மாதிரி ஆகுறாரு, நர்மதாவுமே வந்துடுது. இப்போவாது அக்கா கல்யாணத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டாக கெட்டி மேலே கெட்டி மேலேங்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, தாலியை எடுத்து கட்டிடுறாரு. அப்பாடா இப்போதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு சரி கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஆசீர்வாதம் வாங்குங்க, ஆசீர்வாதம் வாங்கிறாங்க. அவங்கவுங்க சாப்பிட போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சாப்பிட்றதுக்கு போனதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டுட்டு இங்கே தனியாக உள்ளுக்க போவாங்க இல்லையா, அப்போ ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி கிடச்சி முடிச்சோன்னா அவங்களும் அதை எல்லாருமே வீட்டுக்குள்ளே வர்றாங்க. நீங்களாம் வர்றாங்க, சரி பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்க போல இருக்கு அப்படின்ட்டு கல்யாணி பாட்டி நினைக்குது. வாமா வந்து உட்காரு அப்படிங்கல. அப்போ தான் பார்க்குறாரு விஜய். பார்த்துட்டு பாட்டி உங்களுக்கு சந்தோஷமா என்னையும் காவேரி பிரிச்சது அப்படின்னு கேட்க, என்னடா இப்போ போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு, அதுவும் அந்த பொண்ணு என்ன நினைக்கும், அந்த பொண்ணு என்ன நினைக்க போகுது, ஒன்றும் நினைக்காது அப்படின்னு சொல்ல, என் பொண்டாட்டி தான் காவேரி, காவேரி தான் என் உயிர், இவளாம் எனக்கு தேவையில்லை அப்படி நான் சொன்னாலும் அவள் தப்பாக நினைக்க மாட்டா பாட்டி. டேய் என்னடா சொல்கிற அப்படிங்கல, என்ன அவள் தான் என் உயிர், இவளை தான் நான் கடைசி அளவு வரையும் வச்சு வாழ போகிறேன், என் செல்லத்தை என் கூட சேர்த்து வச்சுட்டீங்க, ரொம்ப thanks பாட்டி அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறான் இவன் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. அங்கே கல்யாணத்துக்கு வந்தவங்களும் அங்கிட்ட கிட்ட சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. என்னடா சொல்கிற அப்படின்ட்டு கீழே, ஆமாம் நீ பாருங்க என் தங்கத்தை என் உயிரை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீக்குறாங்க. நீக்கணும்னு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. காவேரி அப்படின்னு, காவேரி டேய் இவ எப்படிரா, எப்படின்னு நீங்க தான் சொல்லணும், இவ தான் உலகத்தை விட்டே போயிட்டான்னு சொன்னீங்களே, அப்ப நீங்க தானே எப்படி வந்தான்னு சொல்லணும். டேய் விஜய் என்னடா சொல்ற அப்படிங்கல, வாயை மூடுங்க, நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இல்லப்பா அப்படின்னு அலறி அடிச்சுட்டு போய் அப்படியே ஒதுங்கி போய் கூனி குருவி நிற்கிதுங்க அந்த பாட்டி சித்தப்பன் எல்லாருமே. தாத்தா நீங்க கூட எப்ப தாத்தா துரோகியா நீங்க? இல்லப்பா விஜய் நான் எவ்வளோ சொன்னேன் அடைச்ச அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லாத்தையும் பூலாம் எடுமா அப்படின்னு பூவெல்லாம் எடுத்து விட்டுறாங்க. இப்போ முறை பிரகாரம் தொட்டு தாலி கட்டியிருக்கேன் என் பொண்டாட்டி, இனிமேல் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க. ஏ காவேரி உனக்கு எல்லா நினைவும் வந்துருச்சா அப்படின்னு பக்கத்தில் வந்து ராதா கேட்குது. ஏன் வந்துருச்சு, யார் இல்லைன்னு சொன்னா, வந்ததுனால நான் இங்கே வந்தேன், அப்புறம் ஏன் நேரடியாக வர வேண்டியதானே, இதெண்டி நாடகம்? அது என்ன நாடகமா, அதை அவகிட்ட கேட்காதே, நான் சொல்கிறேன். எவ்வளோ பெரிய தைரியம் தான் என்ன ஏமாத்திருப்பீங்க, அதனால தான் உங்கள் போக்குக்கு போயிட்டு உங்கள் கையாலே அச்சதை போட சொல்லி நல்லா இருன்னு சொல்ல வைக்கிற அளவுக்கு நான் பண்ணினேன் அப்படின்னு சொன்னேன். ஏண்டா இப்படி இவ்வளோ கூட்டம் தாலி கட்டியிருக்கா, அவங்க அப்பா அம்மா அவங்க அம்மா அக்கா தங்கச்சிக்கெல்லாம் அதெல்லாம் நல்லா தெரியும், ஏன்னா அவங்களும் கண் கொண்டு பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. என்னது கண் கொண்டு பார்க்குறாங்களா, என்னடா சொல்கிறேன்? ஆமாம் கோதாவரி நிவின் எல்லாரும் வாங்க அப்படிங்கல. கரெக்டாக எல்லாரும் அந்த சேலையை அப்படி தூக்குறாங்க. நிவின் அந்த தலப்பா மாதிரி கட்டியிருப்பார் இல்லையா பஞ்சாபி ட்ரெஸ்ஸில், அதை எடுக்கிறாரு.
அப்படியே அதிர்ச்சி ஆகுது. அப்படியே கிழவிக்கு நெஞ்ச பிடிக்குது, ஐயோ அம்மா அப்படின்னுட்டு. ஆனால் விஜய் கொஞ்சம் கூட திரும்பலைங்க, கல் மாதிரி நிற்கிறாரு. டேய் பாவி என்னடா இப்படி நிற்கிற அப்படின்னு அவங்க சித்தப்பா என்ன பண்றாரு, அத்தை அத்தை அப்படிங்கிறாங்க. ஆமாம் கூட்டு சேர்ந்தீங்கல்ல சதிக்கு, கொலகார துரோகத்துக்கு துணை போனவங்களுக்கு நீங்கள் தான் போய் நிற்கணும், தாங்கி பிடிங்க, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு திரும்புறாரு.
பாதகத்தில.
அப்படியே கல்யாணிக்கு அந்த வந்த நெஞ்சு வலியும் போயிருச்சுங்க. அடப்பாவி, உன்னை நான் மார்லையும் தோல்லையும் தூக்கி போட்டு வளர்த்தனே, ஓ நல்லதுக்காக தானே இப்படி பண்ணேன், அதுக்காக ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நினைக்கிறாங்க. அடுத்து சாரதா வருது, அப்படியே காரிக்கிட்டு தூ அப்படின்னு துப்புது. மயங்கி கிடக்குது கல்யாணி. அப்படியே ராதா பிடிச்ச வாக்கில் இருக்கு. அப்படி இருந்துமே காரி துப்புனோன்னு அப்படியே பார்க்குறாங்க. ஒன்றும் பண்ண முடியலை. நீ தொடச்சிக்க கல்யாணி, நீ தொடக்கிற தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு தாத்தாவும் சொல்றாரு. சாரதா கங்கா யமுனா சாரதாலேருந்து எல்லாருமே திட்டுறாங்க. ஏயா நீங்கள் கூட இப்படி பண்ணிட்டீங்கல்ல, என் மக தாத்தா தாத்தான்னு உயிரை விட்டா, உயிரை விட்டதுக்கு அவள் உயிரே விட்டுட்டான்னு சொல்லிட்டீங்கல்ல. இல்லைம்மா இவ என் பேரனுக்காத்த அடைச்சி வாயை மூடுங்கய்யா, நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க தம்பி, இப்போ என்ன பண்ணலான்னு முடிவில் இருக்கீங்க, என்ன பண்ணலான்னா நீங்கள் இனிமேல் இவங்க வீட்டில் இருக்காதீங்க, மூஞ்சில முழிக்காதீங்க, வந்துருங்க தம்பி, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. சாரதா அப்படி சொன்னோன்னே காவேரி என்ன பண்ணுறாங்க, நீ என்னம்மா சொல்கிற? சாரதா அப்படி சொன்னோன்னே காவேரி பார்க்குறாங்க, இல்லை அதெல்லாம் வேணாம், நான் அங்கெல்லாம் வரலம்மா. என்ன காவேரி நீ என்ன சொல்கிற? நீ சொல்கிற முடிவு தான் அந்த மாமா முடிவு, அதெல்லாம் வேணாம், நான் இங்கே இருக்கிறேன், தாத்தா பாட்டி சித்தி சித்தப்பா எல்லாரும் மனசு மாறுவாங்க, மாறுற வரைக்கும் நான் இங்கே இருக்கேன், அப்படி இல்லைன்னா நான் மாற்றி காட்டுறேன், நான் பழைய காவேரியை தாண்டி இருக்கேன், புது காவேரியை உங்ககிட்ட நடிக்கிறேன், என்னோட நடிப்பில் நீங்கள் ஆடி போகணும். ஏண்டி என்னை என் புருஷனையுமா பிரிச்சிங்க, கடவுளே எனக்கு சுய நினைவே வேண்டாம், அப்படி வந்துட்டா நான் இறக்கப்பட்டுருவேன், ஏன்னா இவங்க மேல நான் பாசம் வச்சிருந்திருக்கேன் போல இருக்கேன், இப்போ பேசுனதை வச்சு கேட்கையில, அதனால நான் எதுவும் சொல்ல மாட்டேன், சொல்லாமல் செய்கிறேன் அப்படின்ட்டு, மாமா வாங்க மாமா, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, நம்ம போகலாம் வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா என்ன பண்ணுது, நீங்கள் சந்தோஷமா இருங்க, நான் குழந்தைய தூக்கிட்டு போகிறோம், அப்புறமா கொண்டு வரேன் அப்படிங்கல. அத்தை அப்படிங்கிறாங்க. என்ன குழந்தை, மொதல் குழந்தை உங்களுக்கு வந்திருக்கு, நான் ரெண்டாவது குழந்தைய பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கங்காலேருந்து நிவின்லாம் எல்லாம் ஹாப்பியாகிறாங்க. சாரி விஜய் அப்படின்னு விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எல்லாரும் சந்தோஷமா வீட்டை விட்டு கிளம்ப விஜய் இவ்வளோ சொல்கிறாரு இருங்கன்னு, வேணாம் தம்பி வேணாம், உங்கள் பொண்டாட்டியை மட்டும் நீங்கள் வச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு கிளம்பிடுறாங்க. என்னப்பா இப்படிலாம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்ல, தாத்தா பாட்டி இப்படிலாம் பேசிட்டேன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்குலாம் ரைட்ஸே இல்லை, எந்த மூஞ்சி வச்சுட்டு கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ வாடத்தலம் நமக்கு இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறாங்க. என்னது ஃபஸ்ட்டு டே? ஆமாம் ஃபஸ்ட்டு நைட்டு மாதிரி இன்னைக்கு நமக்கு ஃபஸ்ட்டு டே, வாடி செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போகிறாங்க. தாத்தா அப்படியே இடிச்சுக்கிறாரு, உன்னால் என்னை கெட்ட பேராக்கிட்ட, என்னை பாரு தப்பாக நினச்சிட்டேன் என் பேராண்டி அப்படின்னு சொல்லி நொந்துக்கிறாங்க. சித்தப்பா என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு மட்டுமா எனக்கும் தான், டேய் நீங்களாம் கெட்ட பேர் எடுத்தவங்கடா, ஏற்கனவே நான் நல்ல பேர் எடுத்தேன்டா, ஆடியன்ஸுக்கு மத்தியில என்னை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டீங்களடா அப்படின்னு பொறாமையில பொங்குறாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.